அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் நம்ம மதியம் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். கம்பைன்டு இன்ஜினியரிங் சபார்டினேட் சர்வீஸ் எக்ஸாமினேஷனுடைய ஃபைனல் ரிசல்ட் வந்து வெளியாகிருக்கு அப்படின்னு டிஎன்பிஎஸ்சியில் வந்து விட்டுருக்காங்க. ஆனால் அதை கிளிக் பண்ணும்போது உள்ளே எந்த விதமான லிங்க்கும் ஓப்பன் ஆகலை. ஸோ அதை பற்றி வரும்போது நம்ம வந்து அப்டேட் பண்ணலாம். அது வந்து எந்த இதோடைய இப்போ நடந்து முடிந்த ஜேடிஓ ஹைவேஸ் இல்லாத மற்ற கவுன்சிலிங்கா, இல்லை வந்து ஜேடிஓவில் தேர்வு செய்யப்பட்டவங்களுடைய லிஸ்ட்டா, இல்லை ஜேடிஓ இல்லாத J D O P W D, J D O overseer, J D O நம்மளுடைய வாட்டர் போர்டு அதுவாக நம்ம தெரியலை அப்படின்னு போட்டிருந்தோம். ஆனால் வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து ப்ராப்பராக அப்டேட் பண்ண பிறகு பார்த்தா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த எக்ஸாமுக்கான ஜேடிஓவுடைய ஃபைனல் லிஸ்ட்டை இப்போ விட்டுருக்காங்க. ஸோ அந்த ஃபைனல் லிஸ்ட்டு இப்போ விட்டதுனால இப்போ ஜேடிஓ இன்னும் இன்னும் லேட் ஆகுமா அப்படிலாம் கிடையாது. அவங்க வந்து ஃபைனல் ரிசல்ட்டை இப்போ விட்டுருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க வந்து ஆன்சர் கீயே வந்து அவங்க வந்து லாஸ்ட்லாம் வெளியிடுவாங்க. அதனால் அதுக்கு இதை வச்சு நீங்கள் அதை அதை வந்து யாரும் நீங்கள் ஃபீல் பண்ண தேவையில்லை. இன்னொன்று என்னென்னா, டிஎன்பிஎஸ்சி என்ன சொல்லுதோ நம்ம அதை தான் நம்ம அப்லோடு பண்ணுறோம். அவங்க வந்து கம்பைன்டு இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரிசல்ட்னு போட்டிருந்தா நம்ம கவலையப்பட தேவையில்லை. அவங்களே அப்படி போடலை. ஸோ டிஎன்பிஎஸ்சி என்ன போடுதோ என்ன சொல்கிறாங்களோ நம்ம அதை தான் இங்கே அப்டேட் பண்ணுறோம். அப்படிங்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுடைய ஜேடிஓ ரிசல்ட் இப்போ போட்டிருக்காங்க அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம டிஎன்பிஎஸ்சி தான், நீங்கள் தான் டிஎன்பிஎஸ்சி கேட்கணும். அவங்க வந்து அந்த வாட்ஸ் நியூவில் வந்து ஸ்க்ரோல் ஆகும்போது combined engineering subordinate services examination final result அப்படி தான் வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுன்னு போட்டிருக்கா? கிடையாது. அதனால் என்ன அவங்க அப்டேட் பண்ணுறாங்களோ நம்ம அதைத்தான் வந்து நம்ம சொல்ல முடியும். நம்மளாக யூகிச்சு ஒன்று சொல்கிறதுக்கு யூகத்துக்கு சொல்கிறதுக்கு என்ன இருக்குங்க? அது ஒன்று ஃபஸ்ட்டு. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஜேடிஓ அப்புறம் ரோடு இன்ஸ்பெக்டர் இந்த ரெண்டு கேஸும் மெர்ஜ் ஆனதுனால அடுத்து வந்து இதனால் வந்து இந்த கேஸ் வந்து ஹியரிங் போய்கிட்டு இருக்குது. அதனால் மார்ச் பத்தொம்போது வரைக்கும் அந்த ஹியரிங் இருக்கிறனால அதுக்கு பிறகு தான் விடுவாங்களா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் பல விதமான சந்தேகங்களை நம்மகிட்ட கேட்குறாங்க. நம்ம பார்த்திங்கன்னா ப்ராப்பராக என்ன அப்படின்னா, ரோடு இன்ஸ்பெக்டர் ஜேடிஓ கேஸு ரெண்டையும் மெர்ஜ் பண்ணதுனால ரோடு இன்ஸ்பெக்டரில் வர தீர்ப்பே தான் ஜேடிஓக்கு வரணும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டுமே வேறு வேறு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இது என்ன அப்படின்னா, மார்ச் பத்தொம்போது வரைக்கும் ரோடு இன்ஸ்பெக்டர் கேஸை வந்து அவங்க வந்து அவங்க வந்து ஒத்தி வச்சிட்டாங்க.
ஸோ அதில் ஜேடிஓ கேஸும் இருக்குது. அதனால ஜேடிஓ கவுன்சிலிங்கோடைய மற்ற ப்ராசஸ் எல்லாம் வந்து அது வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்களா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. அவங்க டிஎன்பிஎஸ்சி அவங்களுடைய வேலையை ப்ராப்பராக பண்ணிட்டே இருக்காங்க. நீங்கள் தேவையில்லாமல் நீங்கள் வந்து நீங்களும் கன்ஃபியூஸ் ஆகி நீங்கள் மற்றவங்களையும் கன்ஃபியூஸ் ஆக்காதீங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, லேட்டு லேட்டுன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஜேடிஓவில் அந்த நான் ஏற்கனவே நம்ம சொல்லியாச்சு, அந்த ப்ராக்ரஸ்ஸு போயிட்டு தான் இருக்குது. ஜேடிஓ எப்போ கால்ஃபர் பண்ணாங்க, எப்போ ரிசல்ட்டு வந்துச்சுன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெளிவாக புரியும். நானும் பல முறை சொல்லிட்டேன், ஜேடிஓ எக்ஸாம் வந்து எப்போ கால்ஃபர் பண்ணாங்க அப்படின்னு. ஸோ நம்ம ஜேடிஓ எக்ஸாமு கால்ஃபர் பண்ணது போன வருஷம் பிப்ரவரி மாதம் மூணாந்தேதி. எக்ஸாம் நடந்தது எப்போன்னு உங்களுக்கு தெரியும். எக்ஸாம் நடந்தது நமக்கு இருபத்தி ஏழு அஞ்சு மே மாதம். அதுக்கு பிறகு அவங்க வந்து ப்ராப்பராக நடந்து ஃபஸ்ட்டு ஜேடிஓ ஹைவேஸுக்கு அவங்க வந்து ரிசல்ட்டு விட்டாங்க, ரேங்க் லிஸ்ட்டு விட்டாங்க, எக்ஸாம் முடிஞ்சிச்சு. எக்ஸாம் முடிஞ்சு கவுன்சிலிங்லேயும் வச்சு ஹைவே டிபார்ட்மெண்ட் உள்ளவங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டும் விட்டாங்க. அவங்களும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி அடுத்த ப்ராசஸுக்கு அவங்க வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. அப்படி இருக்கும்போது எந்த அடிப்படையில் ஜேடிஓ லேட் ஆகுது லேட் ஆகுதுன்னு சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. ஏன் லேட் ஆகுதுன்னு அவங்க பாட்டுக்கு அவங்க ப்ராக்ரஸை வந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது லேட்டு லேட்டுனா இதுக்குமே இதை நம்ம சொல்லணும்னு அவசியமே இல்லை. மே மாதம் எக்ஸாம் முடிஞ்சிருக்கு, ரிசல்ட் எப்போ வந்துச்சு, அடுத்து ஃபைனல் இது எப்போ வெளியிட்டாங்க, அந்த கவுன்சிலிங் எப்போ கூப்பிட்டாங்க, சிவி சரியாக அப்லோட் பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய ரிசல்ட்டு வெளியிட்டாங்க. ரிசல்ட்டு வெளியிட்ட பிறகு ரேங்க் லிஸ்ட்டு விட்டாங்க. ஹைவேஸுக்கு தனியாக, ஹைவேஸ் இல்லாத தனியாக விட்டாங்க. அப்புறம் ஹைவேஸில் உள்ளவங்களுக்கு ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் வச்சு எடுத்திருக்காங்க. அப்புறம் என்ன இதில் வந்து இதில் வந்து தவறுக்கு வந்து லேட்டாக என்ன காரணம் இருக்குது? லேட்டே இல்லை இதில். நீங்கள் இதுவே நீங்கள் லேட் லேட்டுன்னீங்கன்னா இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் என்ன சொல்லுவீங்க? இல்லை நம்மளுடைய மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் என்ன சொல்லுவீங்க? குரூப் ஃபோர் என்ன சொல்லுவீங்க? குரூப் டூ என்ன சொல்லுவீங்க? அதுங்க ப்ராக்ரஸ் பண்ணும்போது ஏன் லேட் ஆகுது, ஏன் டிலே ஆகுது, என்ன காரணம், கேஸ் இருக்கிறனால காரணமாக இப்படி அப்படின்னு தேவையில்லாமல் திங்க் பண்ணுறத விட அடுத்த எக்ஸாமுக்கு படிக்கிறது எவ்வளவோ பெஸ்ட்டு. நானும் பலமாக சொல்லியாச்சு. நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் வந்து தேவையில்லாமல் நீங்கள் யார் சொல்லி நம்பாதீங்க. நம்ம எதுவாக இருந்தாலும் அஃபீஷியலாக நம்ம சொன்ன பிறகு நீங்கள் நான் நீங்கள் வந்து ரியாக்ட் பண்ணுங்கள். நீங்களாக ஏதாவது ஒன்று ரியாக்ட் பண்ணி நீங்களும் ஃபீல் பண்ணி யார் எல்லாரையும் ஃபீல் பண்ணி அவங்க மனசை வந்து காயப்படுத்தாதீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். என்ன இருந்தாலும் டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸை சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து நீங்களாக வந்து இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்னு இமேஜின் பண்ணி யாரும் ஃபீல் பண்ண வேண்டிய தேவையில்லை. ஏதாவது ஒன்றுனா கண்டிப்பாக அஃபீஷியலாக வெளியே வரத்தான் போதும். அப்போ நம்ம இன்ஃபார்ம் பண்ணிக்கிறோமோ, நம்ம அப்போ அதுக்கு பிறகு நம்ம நம்ம ஃபீல் பண்ணுறது இருக்கட்டும். எதுவுமே ஆகிறதுக்கு முன்னாலேயே இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு ஃபீல் பண்ணால் இதை நம்ம எங்கே போய் சொல்கிறதுன்னு தெரியல.
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கால்பர் செய்யப்பட்ட ஜேடிஓவான அந்த ரிசல்ட்டை தான் இப்போ விட்டுருக்காங்க. ஸோ அடுத்து அடுத்து கூட இந்த இதை கூட அவங்க ஆரம்பிக்கலாம், ஜேடிஓவுடைய ப்ராசஸ் கூட அவங்க ஆரம்பிக்கலாம். ஏதோ ஒன்று எதுவாக இருந்தாலும் டிஎன்பிஎஸ்சி வந்து சொல்லுவாங்க அஃபீஷியலாக, நம்ம அப்போ பார்த்துக்கிடலாம். ஸோ என்ன அப்டேட் டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டாலும் நம்ம உடனே ப்ராப்பராக நம்ம இன்ஃபார்ம் பண்ணிடலாம். நீங்கள் யாரும் அதை அதை பற்றி ஒன்றும் யாரும் ஃபீல் பண்ண தேவையில்லை. வெயிட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கேளுங்க. தேவையில்லாமல் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகி ஃபீல் பண்ணாதீங்க. டவுட்னா எனக்கு கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ண போகிறேன். நீங்கள் அப்போ நீங்கள் ஃபீல் பண்ணி யார் சொல் நம்ம யார் சொல்கிறதையும் ஆதாரங்கள் இல்லாமல் ப்ராப்பரான டாக்குமெண்ட் இல்லாமல் யார் சொல்கிறதையும் நீங்கள் நம்பாதீங்க, கேட்காதீங்க. ஃப்ரீயாக இருங்க. Thank you.